உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
கும்பகோணத்தை சேர்ந்த அமுதசுரபி அங்காடி மூலம் தயாரிக்கப்படும் சக்தி பானம் புளோவிட் ஏபிசி இரண்டும் பாலில் கலந்து பருகுவதற்கேற்றது. போன்விட்டா ஹார்லிக்ஸ் போன்றது. இயற்கை முறையில் தயாரிக்கப்படுவதால் குழந்தைகளின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவி செய்யும். ஆன்லைனில் ஆர்டர் செய்தால் வீடு தேடி வரும். இயக்குனர் முரளி பாண்டியன் இயக்கத்தில் வர்ற படம் தேரடி. முற்றிலும் புதுமுகம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு கிராமத்து காதலை மையப்படுத்திய படம். அறிமுக இயக்குனர் கிஷன்ராஜ் டைரக்ஷனில் விக்னேஷ் ராஜா மியூசிக்கில் வர படம் யமகாதகன். அறிமுக நடிகர் கார்த்திக், ராஷ்மிகா திவாரி ஹீரோ ஹீரோனா பண்ணுறாங்க. இன்னொரு ஹீரோவாக அறிமுக நடிகர் மனோஜ் நடிச்சிருக்கார். ஹாரூன் டைரக்ஷனில் சித்தார்த் விபின் மியூசிக்கில் வர படம் செவன் ஜி. சோனியா அகர்வால், சினேகா குப்தா, ரோஷன் பஷீர், சுப்பிரமணிய சிவா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் படம். சோனியா அகர்வால் லீட் ரோல் பண்ணியிருக்கார். பொலிக்கரையன் டைரக்ஷன் வர படம் நானும் ஒரு அழகி. அறிமுக நடிகர் அருண், மேக்னா, ராஜதுரை ஆகியோர் நடிச்சிருக்காங்க. தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு வில்லனாக அறிமுகமானவர் ranjith. இதன் பிறகு ஹீரோவாகவும் வில்லனாகவும் பல படம் நடித்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான அதிபர் என்ற படத்துக்கு பிறகு அவர் இந்த படம் நடிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அவரே தயாரித்து இயக்கி ஹீரோவாக நடித்த படம் beeshmar. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவரே தயாரித்து இயக்கி ஹீரோவாக நடிக்கும் படம் கவுண்டம்பாளையம். விஜய் கணேஷ் விஜய் சங்கர் மியூசிக் பண்ணியிருக்கார். இமான் அண்ணாச்சி ஒரு முக்கியமாக கதாபாத்திரம் பண்ணியிருக்கார். ஜாதி பிரச்சனை மற்றும் பல சர்ச்சையான கருத்துக்கள் இந்த படத்தை இடம்பெற்றிருக்கு அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. ஆனால் அந்த மாதிரிலாம் இருக்காது, எல்லாமே சமூகம் சார்ந்த விஷயங்கள் தான் அப்படின்னு ranjith சொல்லியிருக்கார். இந்த படங்கள் எல்லாமே ஐந்து ஏழு இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. இந்த வாரம் பெரிய படங்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஐந்து சிறிய படங்கள் மட்டுமே வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.